Mayiladuthurai நகராட்சியில் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட நடைபாலம் ஒரு பகுதி இடிந்து விழுந்து ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் நடந்து சென்ற நிலையில் இடிக்கப்பட்ட பாலத்தை மீண்டும் கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வறண்ட காவிரியில் இறங்கி போராட்டம் நடத்தினர். 18 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து 4 ஆண்டுகளாகியும் பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மயிலாடுதுறை நகராட்சி 1வது வார்டு மற்றும் 9வது வார்டை இணைக்கும் வகையில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த நடைபாலம் 3 ஆண்டுகளுக்கு முன்பு பாதி பாலம் இடிந்து விழுந்தது. ஆபத்தான நிலையில் உள்ள நடைபாலத்தில் பொதுமக்கள் பயன்படுத்திய நிலையில் மாவட்ட நிர்வாகத்தால் கடந்த வருடம் இடிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் மற்றும் நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார் ஆய்வு செய்த நிலையில் பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து 1வது வார்டு கவுன்சிலர் ஜெயந்தி ரமேஷ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தண்ணீர் இல்லாத வறண்ட காவிரியில் இறங்கி பாலம் கட்டி தரக்கோரி கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகம் MP, MLA, Mayiladuthurai நகராட்சி நகர்மன்ற தலைவர் மற்றும் ஆணையரை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர். 4 ஆண்டுகளுக்கு முன்பு பாலம் கட்ட 18 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் டெண்டர் கோரி அஜந்தா வெளியிடப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நகராட்சி நிர்வாகம் பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்காமல் பொதுப்பணித்துறைதான் பாலம் கட்ட வேண்டும் என்று கையை விரிப்பதாகவும் ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் 18 லட்சம் நிதி எங்கே என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து புதிதாக பொறுப்பேற்றுள்ள நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமாரிடம் விளக்கம் கேட்டபோது நீர்வள ஆதாரத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் அவர்களிடம் NOC வாங்கி பாலம் கட்ட வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் 18 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்றும் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை நகராட்சி 1வது வார்டையும் 8வது வார்டையும் இணைக்கக்கூடிய திருமஞ்சன வீதி இது சிமெண்ட் பாலம் ஒன்று இருந்தது. இது 25 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பாலம். இந்த பாலத்தில் வழியாக இந்த பொட்டவெளியில் உள்ள ஜனங்கள், 1வது வார்டு மாப்படி பஞ்சாயத்து இதை சேர்ந்தவர்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் இந்த பாலத்தை தாண்டி பக்கத்தில் உள்ள ஸ்கூல் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும். பள்ளிகள் என்றால் கொரோனா கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளி, லோட்டரி கிளப்பு பள்ளி, ராஜி மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற பள்ளிகளுக்கு அதிகமான பள்ளி குழந்தைகள் வழியாக தான் போகிறார்கள். இங்கு அதிகமான குடிசை பகுதியில் உள்ள பகுதியாகும். இதில் உள்ளவர்கள் அக்கறைக்கு போய் அங்கேருந்து GH போகிறதுக்கும் இல்லை இன்னும் நகர சுகாதார ஆலய இதுக்கும் போகிறதுக்கும் வயசானவங்களும் குழந்தைகளும் ஏழைப்பட்ட மக்களும் வேலைக்கு போகிற வீட்டு வேலைக்கு போகிற பெண்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நகராட்சிக்கு வந்து SCRPங்கிற ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி 18 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அந்த நிதி என்னாச்சுன்னு தெரியல. நகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கேட்டால் அந்த நிதியை கேன்சல் பண்ணிட்டாங்கிறாங்க. பிடபிள்யூ கேட்டால் நாங்கள் கட்ட முடியாதுங்கிறாங்க. நகராட்சி நிர்வாகத்தை கேட்டால் நாங்கள் கட்ட மாட்டோங்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அதுமாதிரி நகரமன்ற தலைவரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நாங்கள் இந்த தண்ணி வரதுல இந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லி இந்த 1வது வார்டு மக்களையும் 8வது வார்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பாலம் உடஞ்சு 3 வருஷம் கிட்ட ஆகுது சார். பாலம் வந்து கட்டி தர மாட்டாங்க. போன வருஷம் வந்து கடகடன்னு யாரும் இந்த பக்கம் உடஞ்ச பாலத்துல எல்லா மக்கள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. பாலத்தை வந்து கடகடன்னு உடைச்சாங்க. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் கட்ட வரல. கேட்டா அவங்க கவுன்சிலர் வந்து பாக்குறாங்க, கொள்றாங்க. ஆனா இது வந்து கட்டணும்னு யாரும் வரமாட்டாங்க, மெனக்கட மாட்டாங்க. இந்த தெருவுக்கு எம்சி மட்டும்தான் வராங்க சார். வேற யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. பாலம் கட்டி தருவாங்களா? நாங்களும் எவ்வளவுதான் சார் போராடுறோம். எங்க பசங்க எல்லாம் இப்படி ஏதாவது ஸ்கூலுக்கு போறாங்க, ஏதோ ஒண்ணு ஆகுது, இந்த கல்லுல பாம்பு கிடக்கு, கடிக்குது பிள்ளைங்களை, ஏதாவது ஒண்ணு உயிருக்கு ஆபத்தாயிட்டா என்ன சார் பண்றது? இது பாலம் கட்டி தந்தாதான் சார் இருக்கும். ஸ்கூலுக்கு போறது, காலேஜ், அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும்னாலும் இந்த வழியால தான் நாங்க போகணும். பாலம் இல்லாம நாங்க எப்படி சார் போறது, கஷ்டப்படுறது? எங்களுக்கு கண்டிப்பா இந்த பாலத்தை கட்டி தரணும் சார். இப்ப 3 மாசம் இருக்கும், 3 மாசத்துக்கு அப்புறம் தண்ணி வந்துடும். தண்ணி வந்துட்டா பாலம் கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் நாங்க எப்படி சார் சுத்தி சுத்தி 4 தெரு சுத்தி தான் சார் இங்க இருக்கிற ஸ்கூலுக்கு நாங்க போகணும். ரோட்டரி கிளப் ஸ்கூல்ல எங்க பசங்க எல்லாம் படிக்குது, கிட்டப்பா ஸ்கூல் இங்க இருக்கு. அப்ப வந்து இப்படியே போறோம் நாங்க. எங்க கிட்ட பசங்க போகலாம் சார். எல்லாம் 5வது படிக்கிற, 3வது படிக்கிற எல்கேஜி பசங்க எல்லாம் இருக்கு. 4 தெரு சுத்தி சுத்தி தான், 4 தெரு சுத்தி சுத்தி தான் நாங்க போக வேண்டியதா இருக்கு. அதனால இப்ப வண்டி வச்சிருக்கவங்க வண்டியில போயிடுவாங்க சார். நடந்து போறவங்க எவ்வளவு தூரம் சார் நடந்து நடந்து 4 தெரு சுத்தி போக முடியுமா? எங்களுக்கு பாலம் கண்டிப்பா கட்டி தரணும் சார். இதுக்கு ஏதாவது அரசாங்கம் இதுக்கு ஏதாவது முடிவெடுத்து கட்டி தரணும். எங்களுக்கு கண்டிப்பா பாலம் வேணும் சார். பாலம் இல்லைன்னா நாங்க போராடுவோம் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.